மிகப்பெரிய ஆக்சிடென்ட் நடந்துருச்சு. அந்த ஆக்சிடென்ட்ல ஒருவருடைய மகன் ரொம்பவே இக்கட்டான சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்காரு. அந்த சமயத்துல அவர் ஹாஸ்பிட்டல் கொண்டு போய் சேர்த்திருக்காங்க. ஹாஸ்பிட்டல்ல டாக்டர் இல்லாம ரொம்பவே அவதிக்குள்ளாயிருக்காங்க. இந்த நேரத்துல அந்த பாதிக்கப்பட்டவருடைய அப்பா வந்து அந்த இருக்க எல்லா இடத்தையும் காய்ச்சி மூச்சுன்னு கத்திக்கிட்டே இருக்காரு. எங்க டாக்டர் போயிட்டாரு, என் பையனை சீக்கிரம் சர்ஜரி ஸ்டார்ட் பண்ணுங்க, என் பையனை உயிரோட நான் பார்க்கணும் அப்படி இப்படின்னு கதறி கதறி அழுது அவருடைய கோவத்தை எப்படி வெளிப்படுத்தணும்னு தெரியாம வெளிப்படுத்திட்டு இருக்காரு. இதை வந்து நர்ஸுங்க எல்லாம் போன் பண்ணி டாக்டர் கூப்பிட்டுருக்காங்க. டாக்டர் உடனடியா அந்த இடத்துக்கு வந்திருக்காரு. டாக்டர் வந்த உடனே உடனடியா இந்த பாதிக்கப்பட்டவனுடைய தந்தை டாக்டரை போய் கத்திரிக்காய், ஏங்க டாக்டர் இவ்வளவு லேட்டா வரீங்க, என் பையன் எங்க உயிருக்கு திண்டாடிட்டு இருக்கான், நீங்க ஏன் இவ்வளவு லேட்டா வரீங்க அப்படி இப்படின்னு காய்ச்சி மூச்சா கத்துறாரு. அதற்கு டாக்டர் சொல்லிருக்கா, ஐயா கொஞ்சம் பொறுமையா இருங்க, நிதானமா இருங்க, எல்லாம் நல்லதே நடக்கும், நான் பையனை காப்பாத்திரேன், முடிஞ்ச அளவு கடவுள் நம்பிக்கை இருக்கு, எனக்கு கடவுள் நம்பிக்கை இருக்கு, கடவுள் வேண்டிக்கோங்க, காப்பாத்திரேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த சமயத்துல இவருக்கு காய்ச்சி மூச்சுன்னு கத்திட்டு இருக்காரு. டாக்டர் உள்ள போய் சர்ஜரி நல்லபடியா முடிச்சுட்டு வெளியே வராரு. இப்போ பாதிக்கப்பட்டவரோட தந்தை வந்து டாக்டர் பேசுறாங்க, ஐயா நான் கோவத்துல தெரியாம பேசிட்டேன், என்னை மன்னிச்சிருக்கேங்க, இந்த கோவத்துல நான் என்ன பேசணும்னு எனக்கே தெரியல, என்னை மன்னிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஐயா எல்லாம் நல்லதே நடக்கும் அப்படின்னு ஆழ்ந்த சிரிப்போட கிளம்பிட்டாருங்க இந்த இடத்த விட்டு. இப்போ வந்து தந்தை நர்ஸு கிட்ட போய் கேட்கறாங்க, ஏமா உங்க டாக்டர் இவ்வளவு நல்லவரா இருக்காரு, நான் கத்துறப்பையும் அமைதியா தான் போனாரு, நான் பவ்யமா பேசுறப்பையும் அமைதியா தான் போறாரு, உங்க டாக்டருக்கு என்னமாச்சு அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு நர்ஸ் அழுதுகிட்டே சொல்றாங்க, ஐயா நேத்து தான் அவருடைய மகன் ஆக்சிடென்ட்ல இறந்து போனாரு, அந்த இறுதி சடங்குல தான் டாக்டர் இவ்வளவு நேரம் இருந்துட்டு இருந்திருக்காங்க, எப்போ நாங்க ஃபோன் போட்டு உங்க மகனுக்கு இவ்வளவு பெரிய சுச்சுவேஷன்ல இருக்காங்கன்னு சொன்னோமோ அந்த இறுதி சடங்கை நிறுத்தி வச்சுட்டு இந்த இடத்துக்கு வந்து உங்களோட மகனுடைய உயிரையும் காப்பாத்தி கொடுத்திருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. இதை பார்த்துட்டு இருந்த தந்தை ரொம்பவே மனசாட்சி நொந்து நூலாயிட்டாருங்க. இதன் மூலியமா என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, எந்த ஒரு விஷயத்தையும் நாம ஆழ்ந்து யோசிச்சுதான் பேசணும். எல்லோருக்கும் கடல்ல கல்லு போல கஷ்டம் இருக்கதான் செய்யும். அங்கேயே முட்டிட்டு இருக்காம அடுத்து எப்படி நகரலாம்னு யோசிச்சு படகை, வாழ்க்கைன்ற படகை நவுத்துங்க, ஸ்மூத்தா நவுத்துங்க. நன்றி, வணக்கம்.